Hello friends, welcome to Right Assistant Tamil channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது உங்கள் வாக்காளர் அடையாள அட்டை வந்து தொலைஞ்சு போச்சு அப்படின்னா ஈஸியாக நீங்கள் ஆன்லைன் மூலமாக ரீப்ரிண்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா வீடு தேடி உங்களுக்கான voter id card வந்து வந்துருங்க. இப்போது நம்ம எப்படி voter id card ரீப்ரிண்ட்டுக்கு ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறது, அதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துட்றேன். Voters dot E C I dot G O V dot in இதான் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட். இந்த வெப்சைட்டில் Voters சம்மந்தப்பட்ட எல்லா சர்வீஸுமே நீங்களே பண்ணிக்கலாங்க. புதுசாக voter id card apply பண்ணலாம். அதே மாதிரி நேம் ரிமூவ் பண்ணலாம், அட்ரஸ் கரெக்ஷன் பண்ணலாம், நேம் கரெக்ஷன் பண்ணலாம். புதுசாக எப்படி voter id apply பண்ணுறது, உங்களுக்கான அட்ரஸ் எப்படி மாற்றுறது, நேம் எப்படி மாற்றுறது, டேட் ஆஃப் பர்த் எப்படி மாற்றுறது, இது எல்லாத்த பற்றியும் நம்ம சேனலில் அடுக்கடுக்காக அடுத்தடுத்த வீடியோவில் வந்து போடுவோம். ஸோ மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது உங்களுக்கான voter id card தொலைஞ்சு போயிடுச்சு, இல்லை உங்கள்கிட்ட ஓட்டர் ஐடி கார்டே இல்லை அப்படின்றவங்க நீங்கள் ஆன்லைன் மூலமாக அந்த voter id card ரீப்ரிண்ட்டுக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா வீடு தேடி உங்களுக்கான கார்டை வந்து கொடுக்குறாங்க. ஸோ நம்ம எப்படி ரீப்ரிண்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னா முதல்ல இந்த வெப்சைட்டில் ஆல்ரெடி அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா டைரெக்டாக லாகின் பண்ணிக்கோங்க. அக்கௌண்ட் இல்லாதவங்க சைனப் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. ஸோ முதல்ல உங்களுக்கான மொபைல் நம்பரை வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு கேப்சா கோடு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த கேப்சா கோடை அப்படியே வந்து பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நேம் கேட்கும். இதில் போயிட்டு உங்கள் ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேமை வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு ரிக்வஸ்ட் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்த அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்ட்ரு பண்ணிவிட்டு வெரிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா அக்கௌண்ட் வந்து க்ரியேட் ஆகிட்டு டைரெக்டாக உங்களுக்கு வந்து லாகின் பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இப்போ இதில் போயிட்டு நீங்கள் சைனப் பண்ணும்போது எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பரையோ கொடுத்துட்டு கேப்சா கோடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த கேப்சா கோடை கொடுத்துட்டு ரிக்வஸ்ட் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் ஆகுங்க. அந்த ஓடிபியை அப்படியே பார்த்து என்ட்ரு பண்ணிவிட்டு வெரிஃபை அண்ட் லாகின் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது லாகின் ஆகிட்டு இந்த மாதிரி தான் உங்களுக்கான டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்படியே கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்ஷன் ஆஃப் என்ட்ரிஸ்னு இருக்குது பாருங்கள். அதில் போயிட்டு ஃபில் ஃபார்ம் எயிட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதில் அப்ளிகேஷன் செல்ஃப், அதாவது உங்களுக்கா அல்லது அதர் எலக்ட்ராக்கா அப்படின்னு கேட்கும். நீங்கள் செல்ஃப் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் voter id card நம்பரை கொடுத்துட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கான நேம் இன்ஃபர்மேஷன் எல்லாமே காமிக்கும்.
செக் பண்ணி பார்த்துட்டு ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா இதில் பாருங்கள், உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது ஷிஃப்டிங் ஆஃப் ரெசிடென்ட் அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போது உங்களுக்கு voter id card வேணும் அப்படின்னா இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், issue of replacement EPIC without correction இருக்குது பாருங்கள். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களுக்கான voter id card வீடு தேடி வருங்க. இப்போது நீங்கள் ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா இதில் நீங்கள் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். முதல்ல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாம் இருக்குது. அதில் நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக உங்கள் நேம், எபிக் நம்பர் காமிக்கும். எதையுமே நீங்கள் ஃபில் பண்ண வேண்டாம், நெக்ஸ்ட்டு கொடுத்திக்கோங்க. அதே மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா கீழே இருக்குது பாருங்கள், application for issue of replacement EPIC without correction. So எதன் காரணமாக உங்களுக்கு வேறு voter id card வேணும் அப்படின்னு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் voter id card, அதாவது தொலைஞ்சி போச்சு அப்படின்ட்டு அதுக்கு அர்த்தம். ஸோ அப்படின்ற ஆப்ஷன் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு நீங்கள் வந்து எஃப்ஐஆர் காப்பி வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அடுத்ததாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள்,
Destroyed due to reason beyond control like flood, fire or other natural disaster.
Voter id card ஏதாச்சும் ஆகுது அப்படின்னா இந்த ஆப்ஷனை பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் மல்டிலேட்டரல் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ மூணுத்தில் ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பிளேஸ் கேட்டிருக்காங்க பாருங்கள். இதில் போயிட்டு உங்கள் ஊர் நேமை வந்து கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக இந்த இடத்துல கேப்சா கோடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த கேப்சா கோடை வந்து அப்படியே பார்த்து நீங்கள் டைப் பண்ணுற மாதிரி இருக்குங்க. கரெக்டாக கொடுத்துட்டு ப்ரீவியூ அண்டு சப்மிட் அப் அப்படின்னு இருக்குது பாருங்கள். இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதே மாதிரி உங்களுக்கான ப்ரீவியூ பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா கீப் எடிட்டிங் கொடுத்துட்டு எடிட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஃபார்ம் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா டவுன்லோட் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஃபார்ம் டவுன்லோட் ஆகிடும். இப்போது அதுக்கு அடுத்தபடியாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இ சைன் அண்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை பயன்படுத்தி இ சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். Are you sure you want to submit this ஃபார்ம்னு கேட்டிருக்காங்க. எஸ் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா லோடு ஆகிட்டு டைரெக்டாக உங்களுக்கு இ சைன் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகுங்க. அதில் போயிட்டு நீங்கள் இ சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். இ சைன் பண்ணுறதுக்கு முன்னாடி தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஓட்டர் ஐடி கார்டும் உங்கள் ஆதார் கார்டும் பெயர் ஒரே மாதிரி இருந்தால் மட்டும்தான் இ சைன் ஆகுங்க. அதனால் ஓட்டர் ஐடி கூட ஆதார் கார்டு நேம் ஒரே மாதிரி இருந்தால் மட்டும்தான் அப்ளிகேஷன் வந்து அக்செப்ட் ஆகும். இல்லை ஆன்லைன் மூலமாக ஆகலை, மிஸ்மேட்ச் ஆகுது அப்படின்னா ஒன்று நேம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இதுலேயாச்சும் ஒன்றில், அதாவது ஆதாரில் அப்படி இல்லைன்னா ஓட்டர் ஐடியில், ஸோ இதுலேயாச்சும் ஒன்றில் நேம் வந்து சேஞ்ச் பண்ணி பாருங்கள். அல்லது ஆஃப்லைன் மூலமாக சம்மந்தப்பட்ட பிஎல்ஓ கிட்ட ஃபார்ம் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ பாருங்கள், enter your Aadhaar number. So இதில் போயிட்டு உங்களுக்கான ஆதார் கார்டு நம்பரை வந்து ஃபுல்லாக என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு கெட் ஓடிபின்னு இருக்குது பாருங்கள். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபியை என்ட்ரு பண்ணிவிட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதை செக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான இ சைன் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வெரிஃபிகேஷன் ஆகிட்டு அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சென்ட் ஆகிட்டு அக்னாலஜ்மெண்ட் வந்து ஸ்லிப் வந்து வந்துருங்க. ரீப்ரிண்ட்டுக்கு அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கான ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றதையும் தாராளமாக ஆன்லைன் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். உங்கள் அப்ளிகேஷன் வந்த பிறகு நீங்கள் இதில் கரெக்டாக போனீங்க அப்படின்னா ட்ராக் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்னு அந்த ஆப்ஷனை பயன்படுத்தி உங்களுக்கான ரெஃபரன்ஸ் நம்பர் என்ட்ரு பண்ணி ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கலாம். முதற்கட்டமாக பிஎல்ஓ எல்லார்ட்டையும் போயிட்டு தான் உங்கள் அப்ளிகேஷன் வருங்க. ஒன்ஸ் உங்களுக்கான அப்ளிகேஷன் அப்ரூவல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா எலெக்ஷனுக்கு முன்னாடியே ஓட்டர் ஐடி எல்லாம் பிரிண்ட் பண்ணி வந்துருங்க. ஸோ அதனால் இப்போயே நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்கள் கைக்கு ஓட்டர் ஐடி வருங்க. voter id card தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்றவங்களுக்கு இப்போ புதிய வகையான ஓட்டர் ஐடி வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அந்த voter id card தான் உங்களுக்கும் வரும். ஸோ தாராளமாக நீங்கள் இந்த மெத்தட் மூலமாக அப்ளை பண்ணீங்க அப்படின்னா சம்மந்தப்பட்ட எலெக்ஷன் ஆஃபீஸ்லேருந்து தபால் மூலமாக உங்கள் அட்ரஸுக்கு வந்து voter id card ஐ வந்து அனுப்பிடுவாங்க. இந்த இன்ஃபர்மேஷனை நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.